உடையாள் உந்தல் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்து எம்முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே, முடியும் வண்ணம் முன்னின்றே. ஏன் இந்த பாட்டல் பாடினேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம அருள்மிகு தானியபுரீஸ்வரி உடனமர் திருநெற்குன்றநாதர் தலத்தை தரிசனத்தை பார்க்கவிருக்கிறோம். அங்கே வந்து அடியார்கள் ரொம்ப அற்புதமாக அந்த கார்த்திகை சோமவாரத்தை வந்து அவங்க திருவிளக்கில் தீபம் அழகாக வச்சு கோலமில் பூவெல்லாம் போட்டு ரொம்ப அற்புதமாக வந்து சின்ன குழந்தைங்க முதல்ல கோலாட்டம் ஆடியிருக்காங்க. அப்புறம் பெரியவங்களும் கோலாட்டம் ஆடியிருக்காங்க. அதில் வந்து திருவாசகத்தில் வரும் அன்னை பத்திற்கு அவங்க வந்து கோலாட்டம் ஆடியிருக்காங்க. அதனால் நானும் வந்து திருவாசகத்தில் ஒரு பாட்டை அந்த கோலாட்டத்துக்கு பாடுற மாதிரியே காவடி சிந்து மாதிரி பாடியிருக்கேன். அனைவரும் இந்த கார்த்திகை நான்காவது வார சோமவார தினத்தில் மிக பழமையான, அதாவது ராஜராஜ சோழருடைய பெயரன் கட்டிய அற்புதமான திருநெற்குன்றம் தின்னக்குளம் அப்படி என்று அழைக்கப்படுகின்ற மிக பழமையான தொன்மையான தலத்தை இன்று தரிசிக்கவிருக்கிறோம். அனைவரும் பார்த்தும் கேட்டும் அந்த நல்ல நாளில் இறையன் அருளை பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
ஏன்னா நீ வருவேன்னு பார்த்தா நீ எஸ்கேப் மட்டும் வந்துட்டியா?
என்ன? ஆ? பண்ணலையா? ஆ? ஆ? சூப்பராக இருக்கே, மாமி மாதிரி இருக்காங்களா, தெரியலையா?
வேதமொழியர் வெண்ணிற்ற செம்மேனியர் நாதப்பறையினர் அன்னை என்னும் நாதப்பறையினர் நான் முகன் மாலுக்கும் நாதரின் நாதனார் அன்னே என்னும் கண்ணஞ்சனத்தர் கருணை கடலினர் உன்னின்றுருக்குவர் அன்னே என்னும் உன்னின்றுருக்கி உலப்பில ஆனந்த கண்ணீர் தருவரால் அன்னே என்னும் நித்தமனால நிரம்ப அழகிய சித்தத்திருப்பரால் அன்னே என்னும் சித்தத்திருப்பவர் தென்னம் பெருந்துறை அத்தரானந்தரால் அன்னே என்னும் ஆடர பூணுடை தோல் பொடி பூசிற்றோர் வேடம் இருந்தவர் அன்னே என்னும் வேடம் இருந்தவ கண்டு கண்டென்னுள்ளம் வாடும் இதுவென்ன அன்னே என்னும் நீண்ட கரத்த நெறி தரு குஞ்சியர் பாண்டின நாடரால் அன்னே என்னும் பாண்டின நாடர் பரந்தழு சிந்தையை ஆண்டன்பு செய்வரால் அன்னே என்னும் உள்ளற்கரிய சீர் உத்தர மங்கையர் மன்னுவதன் நெஞ்சில் அன்னே என்னும் மன்னுவதன் நெஞ்சில் மாலையன் காண்கிலால் என்ன அதிசயம் அன்னே என்னும் வெள்ளை கழிங்கத்தர் வெண் திருமுண்டத்தர் பள்ளி குப்பாயத்தர் அன்னே என்னும் பள்ளி குப்பாயத்தர் பாய்பறி மேற்கொண்டன் உள்ளம் கவர்வரால் அன்னே என்னும் தாலி அருகினர் சந்தன சாந்தினர் ஆலமையாழ்வரால் அன்னே என்னும் ஆலமையாலும் அடிகளார் தம் கையில் தாளம் இருந்தவார் அன்னே என்னும்
அதை தான் நான் முன்னாடியே சொன்னேன், கரெக்டா அடிக்குதுங்க பாருன்னு. நிக்கிறியா?
ஓம் நமச்சிவாய சிவாய நம சொல்லிட்டே சொல்லுங்க.
தையலூர் பங்கினர் தாபத வேடத்தர் ஐயம் புகுவரால் அன்னே என்னும் ஐயம் புகுந்தவர் போதலும் என்னுள்ள நையும் இதுவென்ன அன்னே என்னும் கொன்றை மதியமும் கூவில மத்தமும் துன்றிய சென்னியர் அன்னே என்னும் துன்றிய சென்னியின் மத்தம் முன் மத்தமே இன்றென காணவர் அன்னே என்னும் இன்றென காணவர் அன்னே என்னும் இன்றென காணவர் அன்னே என்னும்.
ஓம் நமச்சிவாய சிவாய நம. ஓம் நமச்சிவாய சிவாய நம. ஓம் நமச்சிவாய சிவாய நம.